ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு டிஃபன் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது விருதுநகர் பொரிச்ச பரோட்டா, அதோட அதுக்கேற்ற மாதிரி பச்சை குருமா, அதாவது பச்சை மொச்சை சேர்த்த உருளைக்கிழங்கு சேர்த்த ஒரு குருமா. அதுக்கு பச்சை மொச்சை தான் எடுத்து வச்சுருக்கேன், அதோட உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா அரைக்கிறதுக்கு தக்காளி, சோம்பு, தேங்காய், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, வெங்காயம், அவ்வளோதாங்க இதுக்கு தேவை. சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்து அரைச்சிக்கோங்க. பரோட்டாக்கு நான் பொரித்த பரோட்டாக்கு பிசைஞ்சு வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரமாக ஊறுது, அப்படி இருக்கட்டும். இதோட ஒரு துண்டு இஞ்சி, ஒரு துண்டு பூண்டு, அப்படி இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு. அது பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சோடனே நம்ம வந்து இந்த மொச்சையும் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது. இந்த பொரிச்ச பரோட்டாவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி குருமா வைக்காமல் இந்த மாதிரி வைங்க. இது நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்ச மொச்சை இதெல்லாமே சேர்த்துக்கலாம். மொச்சை வேக வச்சு எடுக்கிறது தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச இதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி. உங்களுக்கு எந்த அளவு தண்ணி தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வேண்டாம். இது கொதிக்கிறதுக்கு அளவு தண்ணி இருந்தால் போதும். வேணும்னா நீங்கள் இதில் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொதிக்க விட்டுக்கோங்க. இது கொதிக்கட்டும். குருமா அங்கே நல்லா கொதிக்கட்டுங்க. நம்ம இங்கே பொரிச்ச பரோட்டாக்கு நம்ம நல்லா மாவை இழுத்து இழுத்து பிசைஞ்சிக்கலாம். எப்போவுமே பரோட்டாக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் பரோட்டா திரட்டுறது ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனால் உங்களுக்கு எப்படி நீங்கள் வாட்டமாக பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பரோட்டாவை நீங்கள் திரட்டிக்கோங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க.
அப்படியே நீங்கள் சுற்றி வைக்க வேண்டியதுதாங்க. போட்டால் லாங்காக போகும், அதனால் நான் போடலை. இப்படி சுற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது வச்சு திரட்டிக்கோங்க. பொரிச்ச பரோட்டா அப்படின்னா நீங்கள் நிறைய எண்ணெய் விடணும்னு இல்லைங்க, இந்த அளவு எண்ணெய் விட்டால் போதும். தவாவில் கூட நம்ம அதை செஞ்சு எடுத்துடலாம். இப்போ லைட்டாக காயட்டும். அதுக்கப்புறம் நம்ம இங்கே தட்டி வச்ச திரட்டி வச்ச பரோட்டாக்களை சேர்த்துக்கலாம். நீங்கள் பரோட்டாவை தட்டி வச்சுட்டு இப்போ லைட்டாக காயட்டும். ரொம்ப காய விட்டிங்கன்னா டக்குன்னு போட்டு டக்குன்னு பொரிஞ்சு ஆகிடும். அதனால் கொஞ்சம் லைட்டாக காயட்டும். நம்ம பரோட்டாக்களை சேர்த்துக்கலாம். லைட்டாக காஞ்சிருச்சு. நம்ம வடை மாதிரி எண்ணெய் ஊற்ற வேண்டாம். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள் எந்த அளவு எண்ணெய் விட்டுருக்கேன்னு. எப்போயாவது ஒரு நேரம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். வெந்தால் தானாக வெளியில் வந்துடுங்க. ஆயிலே தான் இது. எனக்காக ஒரு நாள் நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் இப்போ லைட்டாக ஏற்றி விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு ஒரு பொன் கலரில் வரட்டும், பார்க்கலாம்.
இப்போ நான் அடுப்பை ஏற்றி விட்டுருக்கேன். ரொம்ப ஏற்றலைங்க, ஓரளவு பாருங்கள், இந்த அளவு நெருப்பு எரியும் எனக்கு வந்து ஸ்டவ்வில். ரொம்ப இறக்கி விட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்கும், அதனால் இந்த அளவு போதும். நல்லா கலர் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகட்டும், நம்ம எடுத்துடலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பாருங்கள், லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது வெந்தாச்சு, நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் வடியட்டும். ஆயிலியாக இருக்குன்னு நினைக்கிறவங்க நல்லா வடிய விட்டுட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு அதுக்கு மேலே இதை அடுக்கிடலாம். பாருங்கள், பரோட்டா ரெடி ஆகிடுது. அடுத்த செட்டும் போட்டாச்சு, அதுவும் நல்லா வேகட்டும். சிம்மில் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி போட்ட பிறகு நம்ம ஹையில் பண்ணிக்கலாம். இந்த அளவு எண்ணெய் போகிறோங்க, நிறையா எண்ணெய் வேணுன்றதை அதை நம்ம அப்புறம் சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அருமையாக பொரிச்ச பரோட்டா ரெடி ஆகிடுது. பாருங்கள், நல்லா முறுமுறுன்னு இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம குருமா விட்டு எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அருமையாக ரெடியாக இருக்குது. இதை நம்ம கையில் இது பண்ணலாம், இல்லை இப்படி பிச்சு போடலாம். இந்த லேயர் லேயராக வரும். நல்லா சுட சுட இப்படி பொரிச்சு கொடுத்துட்டு இது மேலே சூப்பராக மொச்சை குருமா ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு அட்டகாசமான சுவையில் இருக்குங்க இந்த பொரிச்ச பரோட்டா. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அருமையான விருதுநகர் பொரிச்ச பரோட்டா ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும்.